अनुपेदम् अवेदकृत्यं दैवायनो विरह कातर आजुहाव पुत्रेति धर्मया दयाधरवो विनेदुः सर्वभूतहृदयं मुनिमानतोऽस्मि। नैमिषे सूतमासीनम् अभिवाद्य मघापतिं कथामृतधरसास्वाद कुशलः शौनको ब्रवीत्। शौनक उवाच अज्ञानध्वान्तविध्वंस कोटिसूर्यसमप्रभ सुधाख्यायि कथासारं मम कर्णरसायनं भक्तिज्ञानविरागाब्धो विवेको वर्धते महान् मायामोहनिरासश्च वैष्णवैः कृते कथम्। इयद्घोरे कलौ प्रायो जीवः सासुरतां परः क्लेश आक्रान्तस्य तस्यैव शोधने किं परायणम्। श्रेयसां यद्भवेत् श्रेयः भावनानां प्रभावनं कृष्णप्राप्तिकरं सस्वदे साधनं सर्वदाधुना। चिन्तामणिलोकसुखं सुरभृगुस्वर्गसम्पदं प्रयच्छति कुरु प्रीतो वैकुण्ठं योगिदुर्लभम्। सूत उवाच प्रीतिः शौनकचित्ते यतो भक्ति विचार्य च सर्वसिद्धान्तनिष्पन्नं संसारभयनाशनं भक्तियोगवर्धनं यच्च कृष्णसन्तोषहेतुकं तदहं देवि दास्यामि सावधानतया शृणु। कालव्यालमुखत्रासनिर्नाशहेतवे श्रीमद्भागवतं शास्त्रं कलौ हीनेन भाषितम्। एतस्मादपरं किञ्चित् मनसुद्विग्न
உன்னை அர்ஜுனனோட தேரனாக்கினானே உன்னை என்ன பண்றேன் பாருன்னு சொல்லி எடுக்கும்போது இந்த கலிபுருஷன் இவன் காலில் விழுந்துடுறான். பரீட்சித்து காலில் விழுந்துடுறான். காலில் விழுந்தவனை நம்ம கொல்லக்கூடாது. அப்ப அவர் நீ உன்னை நான் கொல்லாதைக்கு விட மாட்டேங்கிறான், எனக்கு சரணம் தரணும், என்னை அடக்கலம் தரணும்னு சொல்லி கேட்டுடுறான். அப்ப நீ என்னோட ராஜ்யத்திலேருந்து போயிடு, இந்தியா பூரா பரீட்சித்துட்டு தான் இருந்தது, என் ராஜ்யத்துல ஏன் நீ என்னோட தானே, நான் ஒன்றும் போக மாட்டேன், ஆனா எனக்கு ஏதாவது கொஞ்சம் ஸ்தானம் நீ எங்க சொல்றியோ அங்க மட்டும் இருக்கேன், அதை விட்டுட்டு நான் வரமாட்டேன். அப்போ இந்த சூதாட்டம் ஒரு இடம் கொடுக்குறான். ஸ்திரீ சேவை கெட்ட நடவடி இருக்கிற ஸ்திரீகளை கொடுக்குறார். அதுக்கப்புறம் வீட்டுல எப்ப பார்த்தாலும் அபசகனத்தினால சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, பாரிய பர்த்தாக்கள் சண்டை போடுற அந்த இடத்த கொடுக்குறார். மாம்சம், சுராபானம், கள்ளு குடிக்கிற இடத்த கொடுக்குறார். கொடுத்த உடனே என்ன ஆகுது, 4 இடம், இந்த 4 இடத்துக்கும் நல்லவா அந்த காலத்துல யாரும் போக மாட்டான். சாதாரண சீட்டு பணத்தை வச்சு சீட்டாடுறது, குடிக்கிறது, அதெல்லாம் ஒரு ரொம்ப ரேரா இருந்த காலம். அப்ப அதைத்தான் கொடுக்குறார் பரீட்சித்து. உடனே அவர் அழுது எனக்கு இங்கே ஒரு ஸ்தானம் தா அப்படின்னு கேட்கிறார். தங்கத்துல போய் இருந்துக்கோன்னு சொல்லி கொடுத்து விடுறார். தங்கத்துல இருந்துக்கோன்னு என்னைக்கு பரீட்சை சொன்னால் தங்கத்தை வச்சுதான் இன்னைக்கு வேற அது நடக்கிறது. தங்கத்தோட விலை குறைய அதை வச்சுதான் ராஜ்யமே ஓடுறது. அவன் பரீட்சித்து கொடுத்து விடுறான், அவனை அடக்கி விடுறான். அப்புறம் காளைகிட்ட கேட்கிறான், நீ யாரு, இவனை அடிக்கிற வரை நீ பார்த்துட்டு இருக்கியே, நீ யாரு அப்படிங்கிறா. என்னத்தினால இவனை அவன் அடிக்கிறான், ஏன் என்ன தப்பு பண்ணினா, என்னத்தினால அப்படின்னு கேட்டா சொல்லுவான், ஒரு ஆளுக்கு ஒரு துக்கம் வருதுன்னா அதுக்கு காரணம் அநேகம் இருக்கும். செலவா ஜாதகம் சரியில்லைம்பா, செலவா நில இது ராகு கேது அதெல்லாம் சரியில்லைம்பா, செலவா பிறந்த நேரம் சரியா இல்லை, செலவா கர்மத்தை பத்தி சொல்லுவா. யாரு என்னத்தை சொல்ல, யாரு கண்டா இதுக்கு காரணத்தை எல்லாம் யாருக்கு தெரியும் அப்படிங்கிறத அவர் கேட்கிறார். நீ சாதாரண காலை அல்ல, நீ யாரு அப்படின்ட்டு அவர் தர்மமே எழுந்து நிற்கிறது. தர்மத்தை திருப்பி கால் கொடுத்து அவர் ஸ்தாபனம் பண்ணுவார் பரீட்சித்து. அப்படி ரொம்ப பசுவே அழாதே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கொடுத்தது. பூமி தேவியும் சமாதானப்படுத்திட்டு போவார். ஒரு நாளைக்கு அவர் வேட்டையாட கிளம்பிட்டு இருக்கார். வேட்டையாட போறார். ராஜா தர்மம் தான் அது. வழி மாறி போயிடுறார். அவர் ஒத்தையா போயிடுறார். பசி தாகம் ரொம்ப பசிக்கிறது, தாகம் எடுக்கிறது, எங்கேயுமே போகும் கிடைக்கிறது இல்லை. ஷமீகரோட அரண்மனைக்கு வரார். ஷமீகர் வாசல்ல அப்படியே பத்மாசனம் போட்டுட்டு தியானத்துல உட்கார்ந்துருக்கார். வந்தது யாருன்னு தெரியாது, வராருன்னு தெரியாது, ஒருத்தர் வந்து நிற்கிறான்னு தெரியலை. ஏன்னா அவர் தியானத்துல இருக்கிறார். திருப்பியும் திருப்பியும் பரீட்சித்து வந்திருக்கேன், பரீட்சித்து யாரு வந்தா என்ன, அவரை தியானத்திலேருந்து எழுந்திருக்கலை. உடனே பரீட்சித்தர் அந்த வேற பண்ணாத ஒரு தவற.
Murali Gana Gopi Gopala, Murali Gana Gopi Gopala, Devaki Nandana Gopala, Devaki Nandana Gopala, Devaki Nandana Gopala, Jai Radhe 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 Radhe. Jai Radhe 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 Radhe.